எப்போ வந்த? ம் ம் மியா குட்டி ஸ்டைலாக அழகாக படுத்திருக்க, பெரிய ராஜா பகவத் மாதிரி.
அவர் உட்காந்தானே பாரு.
இப்படி ஒரு ராஜகுமாரனை பார்த்ததே இல்லையே மியா குட்டி. ம் நீ ராஜ நீ ராஜகுமாரனா?
நான் வந்துட்டேன் பார்த்தியா?
ஆ ஆ
கொட்டாய் விடுது.
ம் சொல்லுச்சு. சரி, அண்ணன் ராஜகுமாரனா நீ ராஜகுமாரனா சொல்லு.
என்னை பார்த்து கத்துச்சு.
இந்த வீட்டில் யார்?
இது இரு இரு காற்று விட்டுட்டுக்கு வாயில. வெயிட் பண்ணு, பேசாத.
இந்த வீட்டில் யார் செல்லக்குட்டி?
அம்மா இருமா, அதுக்கு கொட்டாய் விட போது ஏதோ இதாயிடுச்சு போல, காற்று விட்டு. யார் சொல்லிக்கிட்டு யார் சொல்லி இப்போ போய் தோட்ட தோட்ட பேசுதா, இதான பேசுவோம். வர வர நாய் மாதிரி பண்ணுற மியா நீ.
ஏ வெயிலுக்கு இளைக்குதுடா.
ஏ அப்போ தண்ணி
எல்லா உயிரினங்களுக்கும் அப்படிதான், வெயிலுக்கு இளைக்கும்.
ஏ தண்ணி குடிப்போம் பா, டம்ளர் எடுப்பா.
தண்ணி குடிக்கிறியா? இந்த கொ கொட்டாச்சி இருந்தா கொட்டாச்சியில் ஊற்றுடா தண்ணி. தண்ணி குடிக்கிறியா? தண்ணி குடிக்கிறியான்னு சொல்லுவோம், எந்திரிக்குதுடா. இரு அண்ணன் தண்ணி எடுத்துடுவான். குடிக்கிறியா? பாவம் பட்டுக்குட்டி எங்கிட்ட எங்கிட்டோ அலைஞ்சிட்டு ஆ அப்பா வீட்டுக்கு வரவும் அப்பா அப்பா வந்தோடனே எப்படி தான் தெரியுதுன்னு தெரில, உடனே ஓடி வந்துடுறாரு.
காலையில வரலையா?
இல்லை
வெளியோடு வெளியோடு வெளியோடு. ஏன் பட்டி கொடுப்பேன்.
ம் வாங்க வாங்க.
ஏ அங்கே யாரும் இல்லை, அங்கே யாரும் இல்லை, இங்கே தான். தண்ணி தான் எடுக்குதா பட்டுக்கு? மோந்து பார்க்காத, எந்திரிச்சு குடி. சாப்பாட்டுக்கு மரியாதை கொடுக்கு.
தண்ணி கொண்டாந்து வச்சோன்னே பட்டுக்குட்டி குடிக்கிறான். வெயிலுக்கு ரொம்ப தாகமாக எடுக்குது. அதுக்கு வாயை திறந்து கேட்க தெரில, இல்லை நம்ம தான் வைக்கணும். அது
இனி உனக்கு சாப்பிட போக சேர்த்து தண்ணியை வச்சிடுறேன், தேவைன்னா குடி.
பத்தியா அண்ணன் உன்னை எவ்வளோ பாசமாக கவனிக்கிறான். அண்ணனை பார்க்க வந்துரு என்ன.
இது தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் பேசு.
இப்போ குடிக்குது மாமா, அவ்வளோ தாகமாக இருந்திருக்கு குழந்த.
லபக்கு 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 லபக்கு.
இப்போ என்ன தாகம் பட்டுக்கு.
என்னடா ஒல்லி ஆயிட்டியாடா? நான் அரை அரை காலி பண்ணிட்டேன், அப்புறம் ஒல்லி ஆயிடுச்சு பாருமா.
அதுக்கு சாப்பாடு வச்சா சாப்பிடுதில்ல. மீன் குழம்புல சாப்பிடுனா காரமாக இருக்குன்னு சாப்பிடாது.
ஆமாம் ஆமாம். தண்ணி தாக போயிடுச்சாடா? ஆ போனோன்னு படுத்துக்கோ.
இல்லை வச்சு வச்சு குடிக்கும்.
படுத்துக்கிட்டே குடிக்கணுமா? பெரிய நிமிஷம் இரு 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 ஒரு நிமிஷம் இருமா.
இரு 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 வச்சு வச்சு குடிக்கும் விடு.
ஏம்மா உன் மைண்டு வேலை செய்ய மாட்டேங்குது? இதை இங்கே வச்சுக்கோ. கை கையை எடு, கையை கொஞ்சம் விரிச்சு வை, அப்போ தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டே குடிக்க முடியும் உன்னால். என்ன மோந்து பார்க்குற?
நியாமா எங்க? மத்தியானம் வந்தாங்களே, அங்கே தான் படுத்துருந்தாங்க. இதோ அங்கே அங்கே தான் படுத்து அங்கே தான் படுத்துருந்தாங்கடா.
அங்கே பார்க்குது பாரு, அவங்க அம்மா இடத்த படுத்துருந்தாங்களும் அங்கே பார்க்குது. சரி ஓகே பாய். உனக்கு சாப்பிட ஏதாவது அம்மா எடுத்துகிட்டு வரேன் என்ன?
ம்.
ஆ தண்ணி குடிக்கிறியா திரும்ப?
இல்லை, தண்ணி அரை இது காலி ஆயிடுச்சா, எக்ஸ்ட்ரா ஊற்றணுமா?
இன்னும் கொஞ்சம் ஊற்றணுமா?
போதும் போதும்.
நீ அம்மு குட்டியாடி, செல்லு குட்டியாடி, பட்டு வைரமா தங்கமா வெள்ளை தங்கமா நீ?
அது பையன்மா. என்னால் அதுவே பேச முடியாமல் இருக்கு.
வெள்ளை பையனா? வெள்ளைக்கார பையனே, வெள்ளைக்கார பையனே வீட்டுக்கு வந்தியே. எங்கள் வீட்டுக்கு வந்த மகாராஜாவா நீ? ம்
என்னடா இது, நிம்மதியாக படுக்கூட விடாமல் இப்படி கத்திட்டு இருக்குது.
சரி படுத்துக்கோ, அம்மா கிளம்புறேன். ஆ பாய். எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு.
காரு போதான் பாரு.
கண்ணு கூசுதோ லைட்டு? சரி பாய்.